அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் அடிபட்டு கிடந்த குழந்தைங்க. கண்ணு போனால் பரவாயில்ல, எந்திரிச்சு நடக்கிறதுக்கு முடியாத சுச்சுவேஷனில் இடுப்புலேயே அடிபட்டுருச்சு. ஏன்னா அவள் உடம்பு முழுசும் சேத்து தண்ணி இருந்ததுனால யாருமே வந்து அவளை தொடுறதுக்கு அருவருப்புப்பட்டு எல்லாருமே விலகி போனாங்க. அந்த கடைக்காரர் யாரை கூப்பிட்றதுன்னு கூட தெரியாமல் அப்படியே தான் விட்டு வச்சுருந்தாரு. மறுநாள் நாங்கள் போய் ரெஸ்கியூ பண்ணுற வரைக்கும் அந்த குழந்தை அதே இடத்துல தான் படுத்திருந்தது. எடுத்துகிட்டு போய் 2 நாள் அப்சர்வேஷனில் வச்சுருந்தேங்க. இன்றைக்கி கண்கள் அகற்றப்பட்டது. நல்ல முறையில் ஆப்ரேஷன் நடந்ததுங்க. மயக்கத்தில் இருக்கா. நான் உங்களுக்கு தினமும் போய் போய் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன் இந்த குழந்தைய பற்றி. உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னோட சிரம் தாழ்ந்த நன்றியேங்க. ஏன்னா இந்த குழந்தை உங்கள் உதவி இல்லைன்னா இந்த குழந்தைய கண்டிப்பாக நாங்கள் காப்பாற்றிருக்க முடியாது. அவள் நடக்கலைன்னாலும் பரவாயில்ல, அவள் உயிரோட நம்ம கூட இருந்தால் அதுவே போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவள் யூரின் மோஷன் ஒரே இடத்துல போவாள், பரவாயில்ல, அதை நம்ம பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.